Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் பாக்யம் சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்யம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் 29-10-2025 தமிழ் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி காலை 9:35 வரை, பின்பு வளர்பிறை அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் மாலை 5:15 வரை, பின்பு திருவோணம். இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றிகள் இருக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் சொத்து பிரச்சனைகளில் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் சமுதாயத்தில் மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பு உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை கொடுக்கும். தந்தை வழியில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மன மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று இருக்கும். கலைத்துறையினருக்கு வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். தன்மானம் மிக்க ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆதாயம் மிக்க நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் தொழிலில் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஆதாயங்களை ஈட்டித்தரும். இன்றைய தினம் முடிந்தவரை வீண் செலவுகளை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் தங்கு தடையின்றி நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் தெய்வீக வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அன்பும் பண்பும் பாசமும் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை கொடுக்கும். இன்றைய தினம் குடும்பத்தினரை மன மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வீர்கள். பயணங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். சொத்து சேர்க்கைக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் இருக்கும். சுபகாரிய தடைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறும் நாளாக இன்றைய தினம் இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் மேன்மை பெறக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். பேரன்பு கொண்ட கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். தொழில்துறையினருக்கு முக்கிய முடிவுகள் ஆதாயத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டு தொழில் புரிவோருக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் கூட்டாளிகளால் ஆதாயங்கள் உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி காணக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும்.
மேன்மை மிக்க சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் போராடி வெற்றி பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு புதிய சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்றைய தினம் எதிர்பார்த்த செய்திகள் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கும் வண்ணம் அமையும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்வுகளை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்ப்புகளை சமாளிக்கும் ஆற்றல் மேலோங்கி இருக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு மன நிறைவை தரும். எதிர்பாராத வெற்றிகளும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக அமையும். உழைப்பால் உயரும் கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களின் உதவிகளை பெறக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இருக்கும். இன்றைய தினம் வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு சென்று மன அமைதி பெறுவீர்கள். குழந்தைகளால் மன மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு மன மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். தொழிலில் கடன்கள் கொடுக்க வேண்டாம். அனைவருக்கும் இனிய துளாராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்க ஏற்ற நாளாக இருக்கும். வண்டி வாகன தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில்துறையினருக்கு சிறப்பு வாய்ந்த நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் பெற்றோர்களின் அரவணைப்பும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சிகள் உண்டாகும். புத்திசாலித்தனம் மிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த செய்திகளால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பூர்வீகத்தில் உங்களுக்கு பெருமைகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். பதவி வகிப்பவர்களுக்கு இன்றைய தினம் பதவி மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய தினம் சகோதர வழியில் நன்மைகள் கிடைக்கக்கூடும். புதிய ஒப்பந்தங்களின் மூலம் ஆதாயங்களை அடைவீர்கள். மாணவர்களுக்கு மகிழ்ச்சி மிக்க மிகச்சிறந்த நல்ல நாளாக அமையும். மதிப்புமிக்க தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய தினம் போதுமான வருமானம் உங்களுக்கு மன நிறைவுகளை கொடுக்கும். குழந்தைகள் பெற்றோர்களின் கனவுகளை நனவாக்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். குடும்பத்தில் ஒற்றுமைகள் மேலோங்கி இருக்கும். உத்தியோகத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் நிலவி வரும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல்கள் நிலவும்.
தன்மானம் மிக்க மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய தொழில் தொடங்க மற்றவர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் பயணங்களில் சற்று கவனங்கள் தேவை. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகி வரும். ஆராய்ச்சி கல்வி பெறும் மாணவர்களுக்கு மன நிறைவான நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் தொழில்துறையில் முக்கியமான முடிவுகளை எடுத்து மேன்மை காண்பீர்கள். நண்பர்களின் நலன் பேணும் கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் லாபகரமான முடிவுகளை எடுப்பீர்கள். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சிறந்த தருணங்கள் இன்று உங்களுக்கு வரும். இன்றைய தினம் அரசாங்க உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். வீண் செலவுகளையும் குறைத்து கொள்வது நலமாக இருக்கும். மாணவர்களின் உடல் நலத்தில் சற்றே அக்கறை தேவை. இன்றைய தினம் பெற்றோர்களின் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். தன்னலமற்ற மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது விட்டு கொடுக்கும் மனப்பான்மையால் மற்றவர்களின் மனங்களை கவரும் வண்ணம் நடந்து கொள்வீர்கள். மூத்த சகோதரர்களின் அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் லாபகரமாக முடிவு பெறக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுதல்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு மன மகிழ்ச்சி மிக்க மிகச்சிறந்த நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். அன்பர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.